அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவசரமான காலத்தில் நம்ம எங்கேயாச்சும் போகும்போது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஏற்படும். அது மூலமாக நமக்கு ரொம்பவே டென்ஷனை ஏற்படுத்தும். ஸோ அதை சரிப்படுத்தும் விதமாக சின்ன சின்ன life hacks நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. First tip என்னன்னு பார்த்துடலாம். நம்ம எல்லாருமே ஸ்டோன் வச்ச இந்த மாதிரி கிளிப்ஸு, நெக்லஸ் இந்த மாதிரி திங்ஸ் வாங்குவோம். ஸோ பெண்களுக்கு வந்து ஸ்டோன் வச்சது அப்படின்னால ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அது வாங்கி புதுசாக இருக்கும்போது அதில் 2 ஸ்டோன் கீழே விழுந்துருச்சு அப்படின்னாலே திரும்ப நம்மளால் யூஸ் பண்ண முடியாது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது. ஸோ நம்ம புதுசாக இந்த மாதிரி திங்ஸ் வாங்கின உடனேயே ஒரு சின்ன ஒரு ஹேக்ஸ் நம்ம பண்ணி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி டிரான்ஸ்பேரண்ட்டாக ஒரு நெயில் பாலிஷ் நான் எடுத்துக்கிறேன். இதை வந்துட்டு நம்ம விடும்போது இதில் எந்த கலருமே இருக்காது. இதை நம்ம அந்த ஸ்டோன் மேலே நம்ம அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது நல்ல ஒரு ஷைனிங்காகவே இருக்கும். அதே நேரத்தில் சீக்கிரமாக கருத்து போகாமலும் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோன் வந்து கீழே விழுகாமல் லாங் லைஃப் உங்களுக்கு வரும். நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்டிக்கியாக அது நல்லா ஒட்டிக்கும். ஸோ நான் என்னென்ன திங்ஸ் எல்லாமே ஸ்டோன் வச்சுக்கிறேனோ அது எல்லாத்தையுமே எடுத்து நான் அந்த நெயில் பாலிஷை நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ப்ரூச்லாம் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் கோல்டு கலரில் இருக்கும். ஸோ அது வந்து கருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அது மேலே லைட்டாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஒரு திங்ஸ் வாங்கின உடனேயே இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதில் ஸ்டோன் வந்து கீழே விழாமல் நம்மளோட பொருள் வந்து எப்போவுமே சேஃபாக இருக்கும். அடுத்த tips பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாச்சும் பெரிய இயரிங்ஸ் நம்ம வந்து போட்டுட்டு போவோம். நமக்கு கூட ஓகே, பட் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இயரிங்ஸ் போட்டுட்டு அதை கலட்டும் போது ரொம்ப பெயினாக இருக்கும். அதை கலட்டுறதுக்கே பெரும்பாடாக போயிடும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காதில் புண்ணு கூட வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் எல்லா நேரமே நம்ம கோல்டு இயரிங்ஸ் போட முடியாது. இந்த மாதிரி இமிட்டேஷன் ஜுவல்லரி நீங்கள் எப்போல்லாம் போடுறீங்களோ அதை போட்டுட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது லைட்டாக நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த கோகோனட் ஆயில் பார்த்தீங்கன்னா புண்ணை வந்து க்யூர் படுத்தக்கூடியது. அதே நேரத்தில் புண்ணு வராமலும் பாதுகாக்கும். ஸோ கொஞ்சமாக அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு இந்த தோடோட பின் சைடு நான் லைட்டாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து லைட்டாக அதை வந்து ரிமூவ் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், ஈஸியாக வந்துடுச்சு. ஸோ அவ்வளோதான். இன்னும் கொஞ்சமாக நான் வந்து கோகோனட் ஆயிலை இது மேலே நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த காதோட பின் சைடு ஃபுல்லாக அந்த எண்ணெயால் நல்லா மூழ்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது அது காதோட ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வராமல் இருக்கும். இப்போ நம்ம லைட்டாக அந்த இயரிங்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், லைட்டாக நான் ரிமூவ் பண்ணும்போது அது எந்த ஒரு பெயினுமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக வந்துடுச்சு. சம்டைம்ஸ் நம்ம பெரியவங்க வந்து இந்த மாதிரி பெரிய தோடு யூஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே நமக்குமே இதே பிரச்சனை தான் ஏற்படும். அதுக்கு நம்ம பெயினோட அதை இழுக்கிறதுக்கு லைட்டாக நம்ம கோகோனட் ஆயில் தொட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஸோ இனிமேல் புண்ணு வராமலும் இருக்கும்.
அடுத்த tips பார்த்தீங்கன்னா, நம்ம பிரேஸ்லெட் நம்ம கையில் வியர் பண்ணும்போது அது ஈஸியாக அது மாட்டுறதுக்கு வராது. இன்னுமே நம்ம பொறுமையாக மாட்டும்போது நமக்கு சட்டுன்னு மாட்ட வந்துடும். அவசரமாக எங்கேயாச்சும் நம்ம கிளம்பணும், ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா அது ஈஸியாக மாட்டவே வராது. யாராச்சும் மாட்டி விட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். சம்டைம்ஸ் யாருமே இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதுக்காக ஒரு சின்ன ஒரு ஹேக்ஸ் நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி நீங்கள் அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து யூஸ் பண்ணும்போது அதோட எண்டிங்கில் ஒரு சின்ன ஒரு செலோ டேப் எடுத்துக்கிறேன். அதை நான் வந்து அது மேலே ஒட்டிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டணும் அப்படின்னா அது நல்லா ஸ்டிக்கியாக ஒட்டிக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு அந்த ஹூக்கை நீங்கள் எந்த சைடில் நீங்கள் மாட்டணுமோ அதை வந்து ரொம்பவே ஈஸியாக நீங்கள் மாட்டிக்கலாம். ஸோ நல்லாவே மாட்டிட்டு நம்ம டைட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லா டைட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஒட்டின அந்த செல்லோ டேப்பை வந்து லைட்டாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக நம்மளோட பிரேஸ்லெட் வந்து வியர் பண்ணியாச்சு. இதே மாதிரி சில பேர்த்துக்கு வாட்ச் மாட்டுறது கூட பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ அதுக்குமே லைட்டாக நம்ம செலோ டேப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹேக்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம சுடிதார் பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதோட நாடா சம்டைம்ஸ் உள்ளே போயிடும். அதுவும் நம்ம எங்கேயாச்சும் கிளம்பும் போது அது உள்ளே போயிடுச்சு அப்படின்னா ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். அதுக்கு நம்ம ஃபுல்லாக அந்த கயிறு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு திரும்ப நம்ம வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்துட்டு ரொம்ப பக்கத்தில் தான் அந்த கயிறு இருக்கும். அது ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்றதால நம்ம கைகளால் உள்ளே விட்டு அதை எடுக்கவும் முடியாது. ஸோ அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ஹேக்ஸ் நான் சொல்லித்தரேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிசர் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே சின்னதாக சிசர் இருக்கும். நம்ம பெரிய சிசர் எடுக்கும்போது அது உள்ளே நுழையாது. ஸோ அதை மாதிரி நல்லா நீளமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த சிசரை வந்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம விடணும். உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது அதோட நாடா. ஸோ இப்போ இந்த இடத்துல நாடா இருக்குது. இப்போ அதை வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா லைட்டாக அந்த சிசரை வந்துட்டு அந்த நாடாவை லைட்டாக நான் வந்து அதை கிளிக் பண்ணி அதை லைட்டாக நம்ம வெளியில் இழுக்கும்போது அது ஈஸியாக நமக்கு அப்படியே வந்துடும். ஸோ லைட்டாக ஒரு நூலில் இழுத்துடுச்சு அப்படின்னா கூட நம்ம கைகளால் நம்ம வெளியில் நல்லா இழுத்து விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக வந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபுல்லாக அந்த நாடாவை எல்லாம் உருகிட்டு திரும்ப மாட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இனிமேல் இந்த நாடானால பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு குட்டி ஹேக்ஸ் நான் சொல்லித்தரேன். இப்போ இந்த நாடாவோட ஆப்போசிட் சைடு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊசி நூல் வச்சுட்டு லைட்டாக நீங்கள் வந்து ஒரு நாட் மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த நாடா வந்து எங்கேயுமே ரிமூவ் ஆகாது. அண்ட் உங்களுக்கு நாட் போடுறதுக்கெலாம் டைமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துட்டு அந்த பேக் சைடில் நீங்கள் லைட்டாக நீங்கள் வந்து மாட்டி விட்டுருங்க. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நாடா கூட சேர்ந்தது மாதிரி டைட்டாக நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி தான் நீங்கள் அந்த கயிறை பிடிச்சி இழுத்தாலுமே அது ரிமூவே ஆகாது. உங்களுக்கு டென்ஷனே இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த ஹேக்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக பூ தொடுக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சில பேருக்கு பூ தொடுக்கிறது ரொம்ப பெரிய சவாலான விஷயமா இருக்கும். என்னதான் ட்ரை பண்ணாலுமே பூ தொடுக்கிறதுக்கே வராது. ஸோ உங்கள் வீட்டில் சம்டைம்ஸ் பூ தொடுக்கிறதுக்கான நல்ல கொஞ்சம் திக்கான நூல் இல்லை அப்படின்னா நீங்கள் தையல் மிஷினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நார்மலான நூலில் கூட நீங்கள் பூ தொடுத்துடலாம். அது எப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சேரோட காலில் வந்துட்டு நான் அந்த த்ரெட்டை எடுத்து மாட்டிக்கிறேன். ஸோ இப்படி நம்ம மாட்டும்போது அதை ஒத்தையாக தான் அந்த நூலை மாட்டுறேன். இந்த ஒத்தையாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நூலையுமே ஒன்றா சேர்த்து நல்லா டைட்டாக வந்து நான் முடிச்சு போட்டுக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா டைட்டாக நான் வந்து நாட் போட்டாச்சு. இது வந்து மெல்லிசாக தான் இருக்கும். பட் நமக்கு வந்து இந்த இடத்துல திக்காக இருக்கக்கூடாது. நம்ம எந்த நூலால் நம்ம முடிச்சு போட போகிறோமோ அந்த நூல் வந்து நம்ம ரெட்டையாக போட்டுக்கிறணும். ஸோ இதுக்கப்புறமா வைக்கக்கூடிய நூலை வந்து நான் ரெட்டையாக போட்டுட்டு அதையும் இதோட சேர்த்துட்டு நான் நாட் போட்டுக்கிறேன். இது வந்துட்டு தையல் மிஷின் நூல் அப்படின்றதால வீடியோவில் கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியலை. ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, இது வந்து நான் ரெட்டையாக போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பூ எடுத்து இடையில வச்சுட்டு லைட்டாக அந்த நூலை வந்துட்டு இப்படி திருப்பி போட்டு ஒரு நாட் மாதிரி போட்டுட்டு இழுத்தீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக வந்துடும். நீங்கள் கைகளால் உங்களுக்கு பூ தொடுக்க தெரியாது அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக பூ தொடுத்துடலாம். இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் யூஸ் பண்ணுறது. ஸோ நான் வந்து கைட்டு பூ தொடுக்க ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் எனக்கு அது பிடிக்கவும் இல்லை. பட் இது எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்றதால இதையே நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்குமே பூ தொடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் பூ தொடுத்துடலாம். அதே நேரத்தில் நீங்கள் நார்மலாக கைகளால் தொடுக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் தொடுக்கும்போது நல்ல பூ வந்து நெருக்க நெருக்கமாக இருக்கும். இன்னுமே இடையில வந்துட்டு பூ உதிராமலும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்த tips பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். பட் அந்த ட்ரெஸ் வந்து நல்ல பர்ஃபெக்டாக குவாலிட்டியாக நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே நேரத்தில் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரிப்படுத்தணும் தான் பார்ப்போமே தவிர அதை தூக்கி கீழே போடணும்னு நினைக்கவே மாட்டோம். ஸோ அப்படி தான் இது என்னோட ஃபேவரட்டான பெலாசோ பேண்ட்டு. இந்த பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேராக இருக்கும். ஸோ இப்படி போட்டால் எந்த மாதிரி இருக்குமோ இப்படி தான் நார்மலான பெலாசோ இருக்கும். ஆனால் அதுலேயே டபுள் லேயர் வச்சுட்டு எனக்கு ரொம்பவே ஃப்ளேராக இருக்கக்கூடிய இந்த பெலாசோ வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது நல்லா ரேயான் கிளாத் அப்படின்றதால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இது வந்து அடிக்கடி நல்லா நான் வியர் பண்ணிட்டேன். இருந்தாலுமே எனக்கு இதை வந்து கீழே போட மனசில்லை. ஸோ அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. அந்த கலர் கூட கொஞ்சம் கூட மாறலை. அப்படி இருந்தாலுமே இதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடுப்பில் கொடுக்கக்கூடிய அந்த எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா விட்டுருச்சு. ஸோ இந்த எலாஸ்டிக் போயிடுச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வேறு எலாஸ்டிக்லாம் மாற்ற முடியாது. அது ரொம்பவே ரிஸ்க்கான விஷயம். ஆனால் அதையுமே நம்ம திரும்ப யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஹேக்ஸ் தான் இருக்குது. அது என்னன்னு இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ இந்த எலாஸ்டிக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போயிடுச்சு. இதனால எந்த யூஸுமே கிடையாது. இந்த தையலை பிரிச்சுட்டு உள்ளே உள்ள எலாஸ்டிக் எடுத்தோம் அப்படின்னா திரும்ப நம்ம தையல் மிஷினில் கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே தையல் மிஷினில் தைக்க தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது.
அதுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தையலை மட்டும் லைட்டாக நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். துணியில் நம்ம தையல் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். லைட்டாக நம்ம வந்து சேஃப்டி பின்னை வச்சுட்டு நல்லா பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா அந்த நூல் வந்துடும். ஸோ முன் சைடு நம்ம இழுத்துட்டு அதே மாதிரி பேக் சைடுமே நம்ம வந்து நூலை நம்ம இழுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக இருக்கக்கூடிய தையல் எல்லாமே நமக்கு பிரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த மேலே இருக்கக்கூடிய நான் தையலை ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்து நல்லா லூஸாக கிடச்சிருச்சு. நான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிக்கை வந்து நான் ரிமூவ் பண்ணவே இல்லை. இப்போ இந்த இடத்துல நான் சிசரை வச்சு லைட்டாக நான் வந்து ஒரு கட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு சுடிதார் கயிறை நம்ம மாட்ட போகிறோம். இதில் வந்து ஒரு சேஃப்டி பின்னை நல்லா நான் வந்து டைட்டாக போட்டு விட்டுட்டு இது உள்ளே லைட்டாக நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நகர்த்திட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக அந்த சுடிதார் கயிறு வந்து உள்ளே போயிடும். இதே இது நான் அந்த தையலை வந்து பிரிக்காமலே நான் இதை பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுடிதார் கயிறு வந்து உள்ளே போயிருக்காது. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா நீட்டாக நம்ம மாட்டிட்டோம். இப்போ நமக்கு எவ்வளோ டைட்டு வேணுமோ அவ்வளோ டைட்டுக்கு ஈஸியாக நம்மளால் மாட்டிக்க முடியும். ஸோ இனிமேல் நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அதில் எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படுத்தலாம் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம கற்றுக்கிறணும். ஸோ அதுக்கு கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறணும். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்துட்டு புது ட்ரெஸ் வச்சுருப்போம். அந்த ட்ரெஸ் இன்னொரு ட்ரெஸ்ஸோட கலர் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே நாஸ்தி ஆகிடும். அதை திரும்ப நம்ம யூஸ் பண்ணுறதுக்கே மனசே வராது. பட் அதில் இருக்கக்கூடிய கலரை ரிமூவ் பண்ணுறது ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். இது வந்து ரொம்பவே லைட்டான கலர் அப்படின்றதால இந்த பேண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபேடை வந்து மாற்றுறது கஷ்டம்தான். ஆனால் இந்த பேண்ட்டோட கலரை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளால் மாற்ற முடியும். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்து நிறைய நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது நல்லா கொதிக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் உப்புக்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா அதை கீழே இறக்கிக்கிறேன். இந்த மாதிரி நம்மளோட பேண்ட்டுக்கு வந்து சாயம் ஏற்றுறதுக்கான பவுட்ரு வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கிது. அதை வந்து ஒரு பாட்டில் எடுத்துக்கிறேன். ஒரு பேண்ட்டுக்கு ஒரு பாட்டில் நிறைய இருக்கக்கூடிய கலரை வந்து சேர்த்துடணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கைகளால் மிக்ஸ் பண்ணாதீங்க, தண்ணி நல்லா சூடாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், லைட்டாக விட்ட உடனேயே அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இந்த தண்ணிக்குள்ளே நம்ம போட்ட பேண்ட் வந்து நல்லா முங்கணும், அதாவது நல்லா மூழ்கி இருக்கணும். அதோட colour full and full change ஆகிறது வர நம்ம லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் டைம் பண்ணோம் அப்படின்னா ஓவர் நைட் வந்து அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா மார்னிங் நம்ம இந்த பேண்ட்டை அப்படியே எடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய தண்ணியை ஃபுல்லாக நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம காய போட்டுறணும். அதுக்கப்புறமா இந்த பேண்ட்டை வந்து ஒரு 2-3 டைம் நீங்கள் துவைக்கும் போது வேறு துணி கூட சேர்த்து துவைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் எப்பவும் போல் துவைச்சிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இந்த பேண்ட்டோட கலர் வந்து நமக்கு ரிமூவ் ஆகாது. ஸோ அப்படியே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நான் ப்ளூ கலர் பேண்ட்டுக்கும் நான் பண்ணி காட்டுறேன். இதுக்கு முன்னாடி பண்ணது சாண்டல் கலர் பேண்ட்டு. ஸோ இது வந்து நல்லா ப்ளூவாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. ஸோ இந்த கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா சேம் இதே கலரில் இருக்கக்கூடிய பவுட்ரு நம்ம சேர்த்துக்கிறலாம். ஸோ உங்ககிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த கலருக்கு தகுந்தது மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கிறலாம்.
நான் வந்து இந்த பேண்ட் ப்ளூ கலர் அப்படின்றதால நான் ப்ளூ கலர் பவுட்ரு நான் எடுத்துக்கிறேன். சேம் அதே மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த பவுட்ரு ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஒரு பேண்ட்டுக்கு தகுமான அளவு. ஸோ அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் நல்லா ஓவர் நைட் விட்டுட்டு நெக்ஸ்ட் டே அந்த பேண்ட்டையும் நான் துவைச்சி காய போட்டுட்டேன் அப்படின்னா சூப்பராக அந்த கலர் வந்து நல்லா பிரைட் ஆகிடுச்சு. அதாவது நியூவாக நீங்கள் பேண்ட் எடுத்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் ட்ரெஸ் எதுவும் வெளுத்துருச்சு, இந்த மாதிரி கலர் ஃபேட் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த tips என்னென்னு பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்குமே மெஹந்தி கோன் விடுறதை காட்டிலும் மருதாணி இலையை அரைச்சி விடுறது ரொம்பவே பிடிக்கும். அதுவுமே நமக்கு உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, நம்ம உடம்புக்கு தேவையான உடல் உஷ்ணத்தை நீக்கி நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது, இயற்கையாகவே இருக்கக்கூடியது. ஸோ இந்த மருதாணியை நம்ம கையில் வந்து ரொம்ப ஈஸியாக விடுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர் வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சட்டுன்னு விட்டுறலாம். ஸோ அதுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடிமேடாகவே கடைகளில் ஸ்டிக்கர் கூட கிடைக்கிது. இல்லைன்னா நீங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பரில் நீங்கள் டிசைனாக கூட கட் பண்ணி வச்சுக்கிறலாம். அந்த பேப்பர் மேலே நல்லா ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஹேண்ட் மேலே வச்சுட்டு நல்லா டைட்டாக ஒட்டி விட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு கைக்குமே ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஒட்டி விட்டுட்டு, அதாவது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே நீங்கள் மருதாணியை வச்சுக்கிறணும். நீங்கள் வைக்கக்கூடிய மருதாணி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம லைட்டாக நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டிசைன்லேயே சூப்பராக நமக்கு செவந்துடும். நமக்கு ரொம்ப வேலையாக இருக்குது, டிசைனாக விடுறதுக்கே டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டிக்கர் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே சிம்பிளாக நமக்கு டிசைன் வர வச்சிடலாம். ஸோ அதை விட்ட உடனேயே கையில் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெஹந்தி வந்து நல்லா சூப்பரான ஒரு கலரில் செவந்துடும். ஸோ நிறைய பேருக்கு பித்தம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மருதாணி செவக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன tips எல்லாமே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஹேக்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.